தாளிக்கு தான் செய்வாங்க.
ஃபஸ்ட்டு
ஆமா, அவ தாளிக்கலையா?
அவ தாளிக்கைக்கு தான் அதில் கொண்டு போடுறா.
நாங்கள் வந்து ரவை கிச்சடி பண்ண போகிறோம்.
அடிப்பாவி.
ஸோ இப்போ எண்ணெய் தாளிக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி தண்ணி ஊற்றுனால அடுப்பில் வச்சு தாளிக்க போகிறோம். நாங்கள் ஆயில் ஹீட் பண்ணுறோம். உப்பு எடுத்துகிட்டு வந்தாங்களா? ஆயில் ஹீட் பண்ணி இது காஞ்ச மிளகா போடணும். 2 ட்ரை சில்லி அதில் போட்டு வறுத்து அதில் கொட்டிடுவோம். ஆயில் ஹீட் ஆச்சுன்னா என்னன்னே தெரியல நம்மளுக்கு. இப்படி கிள்ளிக்கிறோம். இது கடலை பருப்பு, அது ஆமாம், அது இது போட்டுட்டு இதெல்லாம் நம்மளுக்கு போட்டுக்கலாம். ஹீட் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கலாம். ஆ ஆயிடுச்சு. தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து
கொட்டு கொட்டு.
அது இவங்க மேகி வாங்கின்னு வராங்கன்னு செஞ்சுட்டேன்.
மேகி கடை இல்லை.
இந்த குண்டான்ல இருக்கிற தண்ணியா?
ஐயோ என்ன இருக்கு பார்க்க மாட்டேன். சாவுக்கு உடி.
கை தூக்க முடியல.
ஸோ
கட்டிச்சு. கல்று கல்று.
காப்பி ஊத்திட்டியோ?
நான் அதை எடுத்துட்டேன்.
நான் அதுல தண்ணி
ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்க இந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ நாம பார்த்தீங்கன்னா ரவா கிச்சடி செய்கிறோம். இங்கே பாருங்க, அமுதா தான் செஞ்சிட்டு இருக்கா. இப்போ வந்து நாம டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
உப்பு அவ்வளோதான்.
அம்மு கேண்டி கொஞ்சம் கையில் வை, டேஸ்ட் பார்ப்போம்.
1 செகண்ட் இருங்க. இப்போ வந்து அழகான கிச்சடி ரெடி. இருந்தாங்க. லைட்டாக நாக்கி
சூடாக வச்சிட போறீங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நல்லா இருக்கா?
வாவ்,
அந்த உப்பு
நைஸ்ங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இது எப்படி செஞ்சீங்க கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆக்சுவலாக இது வந்து ஒன்றுமே இல்லைங்க, சின்னதாக.
சோம்பேறி கிச்சடியா இது பேரு?
ஆமாம். ஏய் உப்புலாம் ஓகேவா? ஷட் அப்.
ஹலோ, இங்க பாருங்க ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். ஹலோ காய்ஸ், இங்க பாருங்க கிச்சடி ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். இங்க பாருங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.